கூட்டம் என்னைக்குமே எண்ணிக்கை என்னைக்குமே தீர்மானிக்கப்படுதில்லை. நம்மளுடைய எண்ணம் மட்டும்தான் எதுவுமே தீர்மானிக்கும். இன்னைக்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருடைய எண்ணம் இந்த இனத்தோட எழுச்சி, இந்த இனத்தோட வளர்ச்சி, இந்த இனத்தோட முன்னேற்றம், அதையும் தாண்டி இந்த அடையாளம் நாம் இழந்து விடக்கூடாது. இன்று இருக்கின்ற சமூகத்துல வந்து தவறான வரலாற்றை கற்றுக் கொடுக்காங்க, தவறான வரலாற்றை பதிவு பண்றாங்க, தவறான தலைவர்களை முன்கொண்டு வராங்க. நம்ம இங்க விழிப்பா இருந்தாதான் நம்ம அடையாளத்தை பாதுகாக்க முடியும், நம்மளுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்க முடியும், நம்மளுடைய முன்னோர்களோட வீரத்தையும் தேச பற்றியும் நாட்டு பற்றியும் தமிழ் பற்றியும் பரப்ப முடியும், பதிவு பண்ண முடியும். அதனால இங்க இருக்கின்ற ஒவ்வொருவர்களுக்கும் நான் கூறக்கூடிய முக்கியமான விஷயம், ஒரு அருமையான திருப்பூர் மாவட்டத்துல ஒரு அருமையான இடத்துல இந்த கட்சி அலுவலகத்தை திறந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கட்சி அலுவலகத்தை திறப்பதற்கு முழு முயற்சி எடுத்த அருமை அண்ணன் சீமாராஜா அண்ணனுக்கும், சீமாராஜா அண்ணனுக்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகிகளுக்கும் மாநில தலைமை சார்பாக எங்களோட மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து இதோட இருக்கக்கூடாது. அவரோட கரங்களை வலுப்படுத்தும் விதமா நம்ம சீமாராஜனை, ரகுநாதனை, அன்பு, சுப்புராஜனை, நம்ம சேதுர எல்லாருடைய கரங்களையும் வலுப்படுத்தும் விதமா உறுப்பினர் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். ஒன்னே ஒன்று மட்டும் உங்களுக்கு தைரியமா சொல்றேன், எவனுக்கும் பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க, எந்த அதிகாரிக்கும் பயப்படாதீங்க. நம்ம ஒரே இலக்கு, நம்ம இனம் அழிந்து விடக்கூடாது, வீழ்ந்து விடக்கூடாது, நம்ம மக்கள் வந்து பாதுகாக்கப்படணும். இன்னைக்கு நிறைய பேர் பிரச்சனைனா பயப்படுதான். ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு பக்கபலமே என்னோட நண்பர் அன்பு ரமேஷ் இருக்காவோ, எதுனாலுமே சந்திக்க தயாரா இருங்க. ஒன்னே ஒண்ணுதான், இந்த இனம் போராடாது என்று சொன்னவர்கள் மத்தியில் இந்த இனம் போராடுவதற்கு தயாராகிட்டு என்பதை காவல்துறைக்கும் அரசியல்வாதிக்கும் நீங்க உணர்த்துங்க. ஒண்ணு இல்ல, 2 நாளுக்கு முன்னாடி விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகில அயனபுரம் கிராமத்துல பிரச்சனை. அங்க சொன்ன காவல்துறை இந்த சமுதாயம் ஒண்ணு கூடாது அப்படிதான் சொன்னாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் அனுமதி கொடுக்கல, அதுக்கப்புறம் அனுமதி கொடுத்தா. அதுக்கு அடுத்து அவன் சொன்ன வார்த்தை, பந்தல் ராஜா அந்த இடத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வர வேண்டாம், பந்தல் ராஜா வந்தா கலவரம் வரும், பிரச்சனை வரும், எந்த பிள்ளைமார் கண்டு பயந்தாலும் இன்னைக்கு அதே ஒருத்தன் வந்தா பிரச்சனை வரும், கலவரம் வரும் நினைக்காம இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம எல்லாரோட ஒற்றுமை தான். அதே போல் நம்ம எந்த இடத்துலயும் நமக்கு ஒரு பிரச்சனைனாலும் நமக்கு உறுதுணையா நிற்கின்ற முக்குலத்தோர் நண்பர்களுடைய சப்போர்ட் தான். ஒன்னே ஒண்ணுதான், பந்தல் ராஜா சொல்றேன், வஉசியோட குருபூஜைக்கு அனைத்து சமுதாயத்தையும் நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டுதோம், மணிமண்டலத்துக்கு கூட்டு வரோம். காரணம் என்னன்னா, உண்மையிலே பங்காளி சொன்ன மாரி வருகிற காலத்துல வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ எவனுமே ஆட்சியை நிர்ணயிக்க போறது கிடையாது. ஒரு முக்குலத்தோரும் ஒரு வெள்ளாளனும் ஒரு நாடாரும் ஒரு கோனாரும் ஒரு வன்னியரும் தான் நிர்ணயிப்போம். அது அந்த சக்தி நமக்குள்ளதான் இருக்கு. ஒண்ணு இல்லை, எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், 2024 எம்பி எலெக்ஷன்ல தேனி மாவட்டத்துல நம்ம நின்னோம்.
ஓட்டுக்கு வெள்ளாளனோட அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று. அப்போ ஒரு பையன் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு வந்து அவன் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தான். நான் கை தட்டினேன், கண்டிப்பா உனக்கு ஒரு காலம், என்ன உனக்கு பதில் சொல்ல எனக்கு ஒரு காலம் வருது. அந்த பையன் மேல பிசிஆர் கேஸ் போட்டாங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் வரல, திமுக காரன் பிசிஆர் கேஸ் போட்டா சீமான் வர மாட்டான், ஸ்டாலின் வரமாட்டான். அதிமுக மேல பிசிஆர் கேஸ் போட்டா எடப்பாடி வரமாட்டாரு. ஆனா இந்த ஜாதிக்காரன் நம்ம தான் வந்து நிக்கணும். இந்த ஜாதியை பலப்படுத்தினா, இந்த ஜாதியை வலிமைப்படுத்தினதா இங்க இருக்கிற ஒவ்வொரு ஜாதிகாரனுக்கும் பாதுகாப்பு. வருகின்ற காலத்துல நீங்க உண்மையான களப்பணி மட்டும் செய்யுங்க. ஒட்டுமொத்த வெள்ளாளனும் இந்த திருப்பூர் மாவட்டத்துல இந்த வெள்ளாள முன்னேற்ற கழகத்துல தானா வந்து இணைவான். ஏன் காரணம்னா, இந்த வெள்ளாளர் பல அமைப்புகள் இருக்கலாம், பல தலைவர்கள் இருக்கலாம். பிரச்சனைனா எவனும் வெளியே வர மாட்டான். 10 மணிக்கு மேல போன் அடிச்சா செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடணும். காவல் நிலையத்துக்கு போறதுக்கு பயப்படுவான். ஆனா இந்த அண்ணா சரவணன், இந்த எம்என்பி ராஜா, இந்த பந்தல் ராஜா மட்டும்தான். காவல்துறைக்கு சண்டை போடுறதுக்கு நம்ம தான், அரசியல்வாதி ஏத்து கேள்வி கேட்கறதுக்கு நம்ம தான், நம்ம வீட்டு பிள்ளைய தூக்கிட்டு போனா அவனை இழுத்து போட்டு வெட்டுறதும் நம்ம தான். அதனால நம்ம செய்ய வேண்டிய காலம் உண்மையாக நேசித்து களப்பணி மட்டும் செய்யுங்க. தலைவர் சொல்லிட்டு இந்த திருப்ப 500 கேலண்டர், அடுத்த திருப்ப 5000 கேலண்டர் அடிப்பதற்கு இங்க இருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளும் வேலை பார்க்கணும். நாங்க இன்னைக்கு திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கிறோம். டேரக்டா திருநெல்வேலியில இருந்து வரல. நேற்று விருதுநகர்ல மீட்டிங்கு. இந்த வாரத்துல திருநெல்வேலிக்கும் விருதுநகருக்கும், திருநெல்வேலிக்கும் தேனிக்கும், திருநெல்வேலிக்கும் அம்பைக்கும் 5 மட்டும் அலைஞ்சிருக்கு. ஒரே காரணம்.